I K T season three senior number forty three N V Thanumitha.
Thanumitha இனிய குரல் தேடலுக்கான சீசன் த்ரீல சீனியர் செக்ஷன்ல second runner up Thanumitha. Thanumitha please, நல்ல பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். தனுமிதாக்கு இந்த பரிசினை வழங்கி அவங்களை உற்சாகப்படுத்துறோம் நம்முடைய விஓசி சார்பாக. அதை விட மேலான உங்களுடைய கைத்தட்டலும் அந்த குழந்தைக்கு பரிசா. இவங்களோட ஜேர்னி இதோட நிக்காம இன்னும் மேல மேல இவங்க நிறைய கத்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய கடமை பெற்றோர்களாகிய உங்ககிட்ட இருக்கு. பிராக்டிஸ் பண்ண வேண்டிய கடமை குழந்தைங்க உங்ககிட்ட இருக்கு.